Hi, welcome to my YouTube channel. This is Voice of Universe. இன்றைக்கி நம்ம போகிற டாபிக் எது பார்த்தீங்கன்னா, லைஃப் வந்து என்ன, லைஃப்பில் இப்போ என்ன தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு மனிதனோட இயல்பு வந்து பார்த்திங்கன்னா, வாழ்க்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். ஆதி காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேறு விஷயங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மன பணன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதே மாதிரி ஃப்ரேமிங், இப்போ வந்து நான் வந்து ரொம்ப வந்து ரொம்ப நல்லவன்னு ஃப்ரேம் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ரொம்ப கெட்டவன்னும் ஃப்ரேம் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஒரு ஒரு அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணாலும் சரி, ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து உங்களோட வந்து கேரக்டர் வந்து என்றைக்கும் வந்து கேரக்டர் வந்து என்றைக்கும் வந்து மாறக்கூடாது. இந்த சோஷியல் மீடியாவில் வந்து அதை வச்சு ஃப்ரேமிங் பண்ணலாம். இப்போ என்னைய வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நல்லவர், நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணால் நான் நல்லவன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆகிட்டுருக்கும். எல்லோரும் வந்து அந்த வீடியோ வச்சு டிசைட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் உண்டாயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இப்போ முன்னெல்லாம் வந்து பழகி பார்த்தா தெரியும். இப்போல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சோஷியல் மீடியா என்ன அந்த வீடியோஸில் ஒரு நல்லது பண்ணுறாரா அவர் நல்லவர், ஒரு கெட்ட நியூஸ் வரதா கெட்டவர். ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்தது, உங்கள் அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்தது, என்ன நடந்துருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கிறது, அது யாருக்கும் எதுவும் தெரியாது. உண்மையாக நடந்தது இதெல்லாம் ஓகே. அதனால் சோஷியல் மீடியா எந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணணும், நம்பகத்தன்மையாக இருக்கணும், அதெல்லாம் வந்து இது பாருங்கள். உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்கன்னா அவங்கள வந்து கேர்ஃபுல்லாக வந்து பாருங்கள். அவங்களோட இப்போ வேலைக்கு போனாலும் சரி, ஸ்கூல் போயிட்டு வந்தாலும் சரி, அவங்க வந்து கரெக்டாக எல்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் அப்பப்போ கொஞ்சம். இப்போ இருக்கிற சொசைட்டி வந்து ரொம்ப மட்டமான ஒரு சொசைட்டி, ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழலில் வாழ்ந்துகிட்ருக்கோம். ஸோ ஆம்பளை பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ணணும், எப்படி அவங்க வந்து மற்ற ஆள்கிட்ட பிஹேவ் பண்ணணும், எப்படி பேசணும், ஒரு டாக்ஸிக்கான ஒரு சொசைட்டியில் வந்திருக்கோம். இன்னும் நிறையா மனிதர்கள், நல்ல நல்ல மனிதர் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். Thanks for வாட்சிங். நீங்களும் யூடியூப் சேனல் you open பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து இது பாருங்க பாருங்கள். எப்படி ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு ஐடியோ after ten year fifteen years maybe after five இயர்ஸில் கூட யூடியூப்ன்றது உங்களுக்கு ஒரு தனி ஒரு ஐடென்டிட்டியாக இருக்கலாம். Thanks for வாட்சிங்.